என் பேர் முகமது ஃபாரூக். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் கடை வச்சுருக்கிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புது வெரைட்டியான பட்டாசுகள் இந்த வேளச்சேரி டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கடையில் குழந்தைகளுக்கான பட்டாசுகள், புது தம்பதிகளுக்கான பட்டாசுகள், ஃபுல் வெரைட்டியை வச்சு நம்ம வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கடந்த 3 நாளாக மழை பெய்யறனால இன்றைக்கி தான் மக்கள் வந்து வாங்குற அளவுக்கு வரத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வாங்குற திருப்தியை பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க. ஆனால் மத்திய அரசு வந்து இந்த வாட்டி ஜிஎஸ்டியை குறைக்காதனால சில சில பேர் ஏமாற்றத்தோடு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா மக்களோட வரவு வந்து ஜாஸ்தியாக இருந்தாலும் பட்டாசோட விற்பனை வந்து ஒன்றும் சூடு பிடிக்கல.
என்னென்ன ஐட்டம்ஸ்லாம், புது ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன வந்திருக்கு?
சார், புது ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ் வைக்கிற கிஃப்ட் பாக்ஸஸ்லேருந்து குழந்தை வெடிக்கிற லாலிபப்பு, கிப்கேட்டு, கார்ட்டூனு, நிறையா வெரைட்டிஸ் வந்து இந்த வாட்டி நம்ம புது அறிமுகப்படுத்தியிருக்கோம். மக்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோட வந்து வாங்குறத நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஆதரவு நம்மளுக்கு ஏற்கனவே கொடுப்பாங்க. இந்த தடவும் இந்த இடத்துல வந்து பெரிய ஆதரவு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் இருக்கும்.
அந்த பசுமை பட்டாசு அது நம்ம கிட்ட விற்பனையில் இருக்கா? அதில் எப்படி
இந்த கடையை பொறுத்த வரைக்குமே நம்ம கடந்த இப்போ என்னைக்கு தீர்ப்பு மத்திய அரசு கொடுத்துச்சோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது பசுமை பட்டாசு மட்டும்தான் விற்பனைக்கு பண்ணுறோம். கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி சீன பட்டாசு தடை பண்ணியிருக்காங்க. அந்த சீன பட்டாசு ஒரு பட்டாசு இருக்காது. பசுமை பட்டாசு மட்டும்தான் இந்த கடையில் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
இப்போ இன்னும் 2 நாள் தீபாவளி இருக்கு. இந்த வியாபாரம் எப்படி நம்மளுக்கு இருக்குன்னா மக்களோட
சார், மக்களோட வரத்து வந்து இப்போ தான், அதாவது லைசன்ஸ் பிரச்சனை இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சு. இருந்தாலும் மக்கள் இன்றைக்கி தான் வந்து விடுமுறை நாளை முடிச்சுட்டு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்காங்க. வர நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 3 நாளாக மழை இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஃபஸ்ட்டே வாங்கி வைக்காமல் இப்போ கடைசி நேரத்தில் வாங்குறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த 3 நாளாக மழை இருக்கிறதால வியாபாரம் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
கண்டிப்பாக பாதிச்சிருக்கு. அதாவது மக்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு தேவையானதை வாங்கி வச்சுருவாங்க. இந்த 3 நாள் மழை இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் வராங்க. அதாவது பாதி பேர் வரவும் பாதி பேர் போகவும் தான் எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுமோன்ற அச்சத்தில் நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ கடந்த வருஷம் வியாபாரத்தில் வந்து இருக்கும்போது அந்த ஜிஎஸ்டி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பட்டாசு ரேட் வந்து அதிகமாக இருந்த மாதிரியும் மக்கள் சொன்னாங்க. இப்போ இந்த வருஷம் இந்த ஜிஎஸ்டி ரேட் கம்மியானாலும் பட்டாசோட ரேட்லாம் எப்படி இருக்கு?
போன வருஷம் பார்த்தீங்கன்னாலும் அதிலிருந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 12% பட்டாசு விற்பனை கூடுதான், அதாவது விலையோடது கூறி தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் தான் இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை வந்துச்சு. நாங்கள் குறையும்னு சொல்லி கொள்முதல் பண்ணாமே இருந்திருந்தோம். பட் ஜிஎஸ்டி 5% கொண்டு வந்துருவாங்க, இல்லை 12% கொண்டு வந்துருவாங்கன்ற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் மத்திய அரசு அது செவிசாக்காமல் அதே 18% இருக்கனால கடைசி நேரத்தில் நாங்கள் கொள்முதல் பண்ணுறதுனால எங்ககிட்ட இருந்து ஒரு 20-22% நாங்கள் கூடுதலாக விலை கொடுத்து வாங்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
இப்போ இந்த 3 நாள்ல விற்பனை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், 3 நாள் மக்கள் இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 3 நாள் கடந்த ஆண்டை காட்டியும் இந்த ஆண்டு வந்து குறைவாக இருக்குன்ற மாதிரி இருக்கிறோம். ஆனால் அது மக்கள்கிட்ட வெளிப்படுறதுக்காக சில மீடியாக்கள் சில பப்ளிசிட்டி பண்ணி மக்களை வந்து கவர் பண்ணுறோம் சார்.
இப்போ இந்த கிலோ கணக்கு பட்டாசு இருக்கிற மாதிரிலாம் ப்ரொமோட் பண்றாங்க. அதான் எப்படி?
சரி சார், இப்போ கரெக்டாக கேட்டிங்க. கிலோ கணக்கை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது அதை வந்து மக்களை ஏமாத்துகிற மாதிரி மண்ணை ஏற்றுறதுக்கும் தரமில்லாத பட்டாசை விற்பனை பண்ணுறதுக்கும் இவங்க எப்படி பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு கடையை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறமே தரமாக சில விபத்துகள் ஏற்படுது. அதனால தான் மேக்ஸிமம் விபத்துகள் ஏற்படுது. இந்த கம்பெனி ஐட்டம் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தரமான பட்டாசு வச்சுருக்கவங்க மட்டும்தான் இந்த தரமான வியாபாரம் பண்ண முடியும். கிலோ கணக்கில் பண்ணும்போது இந்த புஸ்வானம் இந்த பொருள் தரமில்லாத பொருளை வந்து மண் ஏற்றி கிலோ கணக்கில் ஏற்றி வியாபாரம் பண்ணுறதுல வந்து இது லேட்டஸ்ட்டாக வருது. அதனால் இந்த தரமான வியாபாரம் வந்து பாதிக்காது.
இப்போ காலையில 2 மணி நேரம், நைட்டு 2 மணி நேரம் தமிழக அரசு பட்டாசு வெடிக்க அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுல ஏதாவது 2 மணி நேரம் 8 மணி நேரம் இருந்தாலும் தொழில இது மக்கள் வந்து பட்டாசு வாங்குறதுக்கு ஆர்வம் குறைஞ்சிருக்கு.
கடந்த 5 வருஷமாகவே தமிழக அரசு இந்த ஆணையை பிறப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் வியாபாரி சங்கத்தில் மூலியமாகவும் நாங்கள் வருஷம் வருஷம் அவங்ககிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த கோரிக்கையை இந்த வருஷம் வந்து பரிசீலனை பண்ணி அடுத்த வருஷம் அதை தகர்த்தணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்ல என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
அதாவது பட்டாசு 2 மணி நேரம்ன்றது பத்தாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம்ன்றது இந்த கிட்டத்தட்ட சிவகாசியை ஒரு வருஷத்தோட இதை வந்து அழிக்கணும்னா முடியாது. அதனால் இந்த கோரிக்கையை வந்து தமிழக அரசு பரிசீலனை பண்ணி இந்த 2 மணி நேரம், இந்த 2 மணி நேரத்தை வந்து தகர்த்து அடுத்த வருஷத்துலேருந்து ஆணை பிறப்பித்து முழு நேரமாக பட்டாசு வெடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும்.